வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மதியம் 2 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2022 ஜூலை 17 ஞாயிற்றுக்கிழமை மதிய அறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி 7 சென்டிமீட்டர். பாருங்கள், தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் குறைந்து விட்டது. 32 சென்டிமீட்டர் எட்டியது, இப்பொழுது 7 சென்டிமீட்டர் அளவிலே குறைந்து விட்டது. நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி 7 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி 7 சென்டிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக வெப்பசலன மழை தமிழகத்தில் 16ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் என்று அறிவித்திருந்தோம். நேற்று 16ஆம் தேதி மழை பொழிவை பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் 6 சென்டிமீட்டர். அதேபோல் பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீக்கூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் 6 சென்டிமீட்டர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பிடிஓ 6 சென்டிமீட்டர். கடலூர் மாவட்டம் கீழச்செருவை 6 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லார் 5 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ 5 சென்டிமீட்டர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் 4 சென்டிமீட்டர். ஹரிசன் மலையாளம் லிமிடெட் சேரங்கோடு நீலகிரி மாவட்டம் 6 சென்டிமீட்டர். அதேபோல் வெப்பசலன மழை திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி 3 சென்டிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி 3 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு 3 சென்டிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 3 சென்டிமீட்டர். வெப்பசலன மழை திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி 3 சென்டிமீட்டர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் 3 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா 3 சென்டிமீட்டர், வால்பாறை பிஏபி 3 சென்டிமீட்டர். நீலகிரி மாவட்டம் தேவாலா 2 சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் தொழுதூர் 2 சென்டிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிகாடு 2 சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் சிதம்பரம் 2 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் புழல், திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, பெரம்பலூர் மாவட்டம் எறையூர், மேலும் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், வேலூர் மாவட்டம் காட்பாடி, நீலகிரி மாவட்டம் கிளன்மோர்கன் மற்றும் கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, சென்னை மாவட்டம் அயனாவரம் தாலுகா அலுவலகம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, நீலகிரி மாவட்டம் பார்வுட், நீலகிரி மாவட்டம் வுட் பிரையர் எஸ்டேட் மற்றும் கடலூர் மாவட்டம் லக்கூர், சேலம் மாவட்டம் சாந்தியூர், சேலம் மாவட்டம். அடுத்தது கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, ரெட் ஹில்ஸ் திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் வேலூர், வேலூர் மாவட்டம் அம்முண்டி, திருத்தணி பிடிஓ திருவள்ளூர் மாவட்டம். இப்படி இன்னும் நிறைய இருக்கிறது. 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்குன்னா எல்லாம் வெப்பசலன மழை. வானிலை அமைப்பை பார்ப்போம். அரபிக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பாகிஸ்தானுக்கு தெற்கு புறம், அதாவது குஜராத்தை விட்டு விலகி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. இது அப்படியே தீவிரமடைந்து கொண்டே ஓமன், அதாவது மஸ்கட் பகுதியை நோக்கி நகரும். ஓமன் வளைகுடா, ஓமன் மற்றும் மஸ்கட் UAE பகுதியில் நின்று சென்று மழையை கொடுத்து செயலிழக்கும். அடுத்ததாக ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது ஒடிசா தரையேறி இருக்கிறது. ஆக மெல்ல நகரும் காற்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரம் குறையும். வெப்ப சலன மழை தமிழகத்தில் பரவலாகும். இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே இருக்கும் என்பது பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு முதலிடத்தை பிடிக்கும் இடம் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியாகிய மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கலுக்கும் சிவகங்கை மாவட்டத்தின் சிவகங்கைக்கும் இடைப்பட்ட பகுதிகள், அதாவது நத்தம், மேலூர், சிவகங்கை, மதுரை, வாடிப்பட்டி, சோழவந்தான், அலங்காநல்லூர், மேலும் பாலமேடு, கொட்டாம்பட்டி இந்த சுற்றுவட்டார பகுதிகள், அது அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தோட பொன்னமராவதி பகுதி வரைக்கும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்கிறது தான். திருச்சி மாவட்டத்தோட மதுரை மாவட்ட எல்லை பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி. இதில் வந்து திருமங்கலம், அதாவது தேனி மாவட்ட எல்லையிலிருந்தே தொடங்கும். அதாவது உசிலம்பட்டி தொடங்கி சிவகங்கை வரைக்கும் உள்ள பகுதிக்கு மழை வாய்ப்பு இன்றைக்கு உறுதியாக தெரியுது. அதே போல் விருதுநகர் மாவட்டம் தலைநகர் பகுதி விருதுநகருக்கு வடக்கே இந்த பகுதி தெரிகிறது. அதே போல் திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகரத்தின் புறநகர் பகுதிகள் இங்கே வாய்ப்பு தெரிகிறது. பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே, சேலம் ஈரோடு மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்டம் நாமக்கல் ஈரோடு மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே, மேலும் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் ஆங்காங்கே எல்லாமே மாலை இரவு மழை தான். மேலும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் ஆங்காங்கே. மேலும் உறுதியாக கனமழைக்கு வாய்ப்புள்ள பகுதி பார்த்திங்கன்னா இந்த மதுரை மாவட்டம், அதாவது மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, நத்தம் இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதின்னு வச்சுக்கலாம். மேலும் நல்ல கனமழைக்கு வாய்ப்புள்ள பகுதி பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொடங்கி பழவேற்காடு வரைக்கும் உள்ள திருவள்ளூர் மாவட்ட பகுதி. அதே போல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது கூடுதல் மழை பொழிவு. மேலும் தமிழகத்தில் இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்பில் வெப்பசலன இடிமழை பொழியும். நாளை இதை விட கூடுதல் இடங்களில் மழை பொழியும். நாளை எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது இந்த இடம் மட்டும்தான் இல்லைங்க, நான் இப்போ சொன்ன இடம் தான் இன்றைக்கு உறுதி.
பிற இடங்கள்லையும் மழைப்பொழிவு உண்டு. இந்த இடம் 100% உறுதி நான் சொன்ன இடம். பிற இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு இருக்கும். நாளைக்கு பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, மதுரை மாவட்டத்தின் பரவலாக கூடுதல் இடங்கள், சிவகங்கை மாவட்டம் பரவலாக, புதுக்கோட்டை மாவட்டம் பரவலாக, டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலும் உள்பகுதி சற்று பரவலாகவே நாளை எதிர்பார்க்கலாம். அதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் பரவலாக, ஈரோடு மாவட்டம் பரவலாக, திருப்பூர் மாவட்டம் வடக்கும் தெற்கும், கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் அங்கங்கே வால்பாறை பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர். டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், புதுக்கோட்டை, திருச்சி, கரூர் இந்த மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு உண்டு. அதேபோல் விருதுநகர் மாவட்டத்திலும் தென்காசி மாவட்ட வடக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதி எல்லாம் உண்டு உறுதியாக. ஆனால் நாளைய பொறுத்த இன்றைக்கும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு உண்டு. இந்த அறிவிக்கப்படாத இடங்கள்லையும் மழைப்பொழிவு இருக்கும். நாளை இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு. வரக்கூடிய நாட்களில் மேலும் பரவலாக மழைப்பொழிவு பரப்பு கூடும். வரக்கூடிய 3 நாட்கள் கழித்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் எங்கேயுமே கூடுதல் பரப்பில் நல்ல பரவலாகவே மழைப்பொழிவு, சற்று கூடுதல் மழை, சற்று கனமழை, மிதமான மழை, லேசான மழை என்று பரவலாகவே பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இந்த காற்று பகுதி 2 பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிக்கு வெப்பசலன இடிமழை பெய்யும், லேசாக நனைக்கும் மழையாக, மிதமான மழையாக பெய்யும். அதே போல் கயத்தாறு பகுதி காற்று பகுதி, அதாவது ஆரியங்காவு கணவாய் காற்று பகுதிக்கும் அளவில் குறைவாக இருக்கும், நல்ல மழையும் இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும். அதே போல் ஆரல்வாய் மொழி காற்று பகுதிக்கும் அளவில் குறைவாக இருக்கும். பிற பகுதி எல்லாமே இந்த காற்று பகுதி 2-3 காற்று பகுதி தவிர்த்து பிற கடலோர காற்று பகுதிக்கெல்லாம் காற்று இருக்காது. அதனால் மழைப்பொழிவு இருக்கும். ஏன்னா ஒடிசா சிஸ்டம் தரையேறிவிட்ட காரணத்தினால கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் முனை, தூத்துக்குடி முனை, ராமநாதபுரம் தெற்கு பகுதி உள்ள காற்று பகுதி, இது எல்லா பகுதிக்குமே காற்று பகுதிக்கு வரக்கூடிய வங்கக்கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு உண்டு. வரக்கூடிய 10 நாட்களில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. வெப்பசலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களுக்குமே இதுவரை பெய்யாத மாவட்டங்களுக்கு எல்லாமே மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இன்றைக்கே நீங்கள் முழுமையாக எதிர்பார்க்கக்கூடாது. இன்றைக்கி நேற்றைக்கு மழை பெய்யலன்னு நிறைய பேர் காலையில் கால், சார் நேற்று ரொம்ப எதிர்பார்த்தோம் சார், உங்களை ரொம்ப எதிர்பார்க்க சொல்லவே இல்லை. 16ஆம் தேதி தொடங்குகிறது. 16 பெய்யாவிட்டால் 17, 17 பெய்யாவிட்டால் 18. வரக்கூடிய ஒரு வாரத்தில் 2 நாள் குறைந்தபட்சம் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஆகவே ஒரே நாளில் பரவலாக எல்லா இடத்துலையும் பெய்யாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே அருகருகே கனமழை, அருகருகே லேசான மழை, அருகருகே முற்றிலுமாக ஒதுக்கிவிட்டு சென்றாலும் அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு இருக்கும் என்பதுதான் நம்முடைய வானிலை அறிக்கை.
ஒட்டுமொத்த தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களுக்குமே வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இருக்குது. நாளுக்கு நாள் மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்றைய விட நாளைக்கு பரப்பு கூடும், அளவும் கூடும், மழைப்பொழிவோட குவாலிட்டியும் கூடும், மழைப்பொழிவோட வேகமும் கூடும். அதே போல் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், புதன்கிழமை அதை விட கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பரப்பில் கூடும். 10 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நல்ல மழை 2-3 நாட்களுக்கு பெய்துவிடும் ஒவ்வொரு இடத்திலும், காற்று பகுதி உட்பட. குறைவான மழை பொழியும் இடம்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி, நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி இந்த பகுதி கொஞ்சம் குறைவாக மழை பொழியும். அடுத்தபடியாக கயத்தாறு பகுதி குறைவான மழைப்பொழிவு இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை, குறைவாக இருக்கும். அடுத்தபடியாக ஆரல்வாய் மொழி, இந்த 3 பகுதிக்கு மட்டும் குறைவாக இருக்கும். பாக்கி கடலோர காற்று பகுதிக்கெல்லாம் நல்ல மழை காத்திருக்கிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையில் இணைந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது நேற்றை விட 1,20,000க்கு மேலே தண்ணி வந்து கொண்டிருந்தது. இன்றும் 1 லட்சம் கனஅடி தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. நாளையிலிருந்து அது 80, 75, 50ஆக குறைந்து 35,000ஆக குறைந்துவிடும். ஆனால் 35,000க்கு குறைவாத தண்ணீர் மேட்டூருக்கு வரும். மேட்டூரிலிருந்து அப்படியே திறந்து விடப்பட்டு கொண்டிருக்கும். வர்றது அப்படியே மேட்டூர் முழு கொள்ளளவில் இருக்கும். அடுத்தபடியாக மீண்டும் அடுத்த தென்மேற்கு பருவமழை எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெப்பசலன மழை 23, 24ஆம் தேதி வரைக்கும் தொடரும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை மெல்ல தீவிரமடையும், காற்று சுழற்சி உருவாகி தமிழகத்தில் வெப்பசலன மழையும் இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் 23ஆம் தேதிக்கு மேலே தீவிரமடையும். மாத இறுதி 28 ஜூலை 28லிருந்து தென்மேற்கு பருவமழை மிகவும் வலுக்கும். மாத இறுதி நாட்களாம் 29, 30, 31 தேதியெல்லாம் வலுத்து இருக்கும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், அதே போல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் எல்லாமே வலுத்திருக்கும். இப்போது படிப்படியாக தென்மேற்கு பருவமழை குறைந்தாலும் 23ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக அதிகரித்து 27ஆம் தேதிக்கு மேலே மீண்டும் வலுத்திருக்கும் என்பதுதான் உண்மை. அதாவது பூச்சி விரட்டி அடிப்பவர்கள்லாம் மதியம் அடிக்கலாமான்னு கேட்குறாங்க. மதியம் வரைக்கும் காத்திருக்க அவசியமில்லை. முதல் நாள் மழை பெய்தது, அடுத்த நாள் மாலை இரவு மழை கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் அதிகாலை காலைக்குள்ளே பூச்சி விரட்டியை அடித்து முடித்து விடுங்கள். மதியம் வரை காத்திருக்காதீர். அதற்கு பிறகு மதியத்திற்கு மேல் மழை வரும். கடலோர மாவட்டங்களில் கூட மாலைக்கு பின் தான் மழை வரும். ஆனால் உள் மாவட்டங்களில் மதியம் மாலை மழை வரும். கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மதியம், உள் மாவட்டங்களில் மதியம் மாலை, கடலோர மாவட்டங்களில் மாலை இரவு, நள்ளிரவு அதிகாலை என்று இருக்கும் மழைப்பொழிவு. கண்டிப்பாக கடலோரத்தில் நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். இரவுக்கு பின் மாலைக்கு பிறகு மழைப்பொழிவு வரும் என்பது தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் மழைப்பொழிவு நாள் முழுக்கும் பொழியாது. அரை மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அவ்வளவுதான் வரும், பெய்யும், போகும். வெப்ப சலன இடிமழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முன்கூட்டியே மேகம் இருக்காது. மழை என்று சொல்கிறீர்கள், மேகத்தை காணும் என்று பலர் நேற்று கேள்வி. இப்போ சொல்கிறாங்க ஒரு சில பேர், வெயில் பயங்கரமாக அடிக்கிறது, மழை வந்து விடுமா? வெயில் அடித்தா தான் வெப்பச்சலன மழை. வெப்பச்சலன மழை என்பது வெயில் அதிகமாக அடிக்கும், வெப்பத்தால் காற்று மேலெழும், மேலெழுந்த காற்றை மேற்கு காற்று தென்மேற்கு காற்று கடத்தி கிழக்கே கொண்டு வரும். கிழக்கு கடலோரத்தில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் காற்றை எதிர்த்து சந்தித்து வெப்பச்சலன இடிமழையை உருவாக்கும். இதுதான் நியதி. ஆகவே வெயில் அடித்தால் தான் வெப்பச்சலன மழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வியர்த்தால் தான் வெப்பச்சலன மழை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் வானிலை அறிக்கையுடன். நன்றி.